மூணு பை பதினாறு கமா ஒன்று பை எட்டு கமா ஒன்று பை பன்னெண்டு கமா ஒன்று பை பதினெட்டு கமா எக்ஸட்ரா என்ற தொடர் வரிசையின் அடுத்த உறுப்பு கேட்குறாங்க. ஓகேங்களா? தொடர் வரிசைன்னு தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து கூட்டு தொடரா பெருக்கு தொடரான்னு சொல்லலை. ஸோ என்னன்னு நமக்கு தெரிஞ்சாதான் நம்மளால் அடுத்து என்னன்னு போட முடியும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு அதை என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ நார்மலாக வந்து இந்த மாதிரி பின்னத்தில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பெருக்கு தொடரான்னு செக் பண்ணுங்க, உங்களுக்கு செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சப்போஸ் அது வரல அப்படின்னா கூட்டுத்தொடரை செக் பண்ணிக்கலாம். ஏன் கூட்டுத்தொடரை ஃபஸ்ட்டு செக் பண்ண வேணாம்னு சொல்கிறேன் அப்படின்னா பின்னத்தில் இருக்கா? ஸோ பின்னத்தில் இருக்கும்போது நம்ம மைனஸ் பண்ணணும். ஓகேங்களா? செகண்ட் உறுப்பு மைனஸ் ஃபஸ்ட்டு உறுப்புன்னு போடும்போது பின்னத்தில் வரும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், கீழே இருக்க வேல்யூஸை எல்சிஎம் எடுத்து அதுக்கப்புறம் பெருக்கி பார்த்து கண்டுபிடிக்கணும். ஸோ அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணிக்கலாம், டிவைடட் பையில் வர்றதை ஃபஸ்ட்டு ஜிபியான்னு செக் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ஏபிக்கு போய்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஜிபியான்னு எப்படி செக் பண்ணுவோம்? T two divided by T one equal to T three divided by T two வருதான்னு செக் பண்ணணும். பார்க்கலாமா? பாருங்கள், டி டூ வேல்யூ ஒன்று பை எட்டு, டி ஒன் வேல்யூ மூணு பை பதினாறு. ஸோ ஒரு டிவைடட் பைக்கு கீழே பின்னம் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், தலைகீழாக போட்டு பெருக்கிக்கலாம். அப்போ ஒன்று பை எட்டு இன்ட்டு பதினாறு பை மூணு அடித்தா இது ரெண்டுன்னு கிடைக்கும். ஸோ ரெண்டு பை மூணுன்னு கிடைக்குது. அடுத்த வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? டி த்ரீ பார்த்தீங்கன்னா ஒன்று பை பன்னெண்டு டிவைடட் பை ஒன்று பை எட்டு. அதே மாதிரி டிவைடட் பைக்கு கீழே பின்னம் இருக்கா? ஸோ தலைகீழாக போட்டு பெருக்கிக்கலாம். அப்போ ஒன்று பை பன்னெண்டு இன்ட்டு எட்டு பை ஒன்றுன்னு வரும். நாலால் அடித்தா இது மூணு, நாலால் அடித்தா ரெண்டு. அப்போ ரெண்டு பை மூணுன்னு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டுமே ஈக்குவல் டுவாக கிடச்சிருக்கா. அப்போ என்ன அர்த்தம் இது? இந்த கொஸ்டின் வந்து GP. ஸோ ஜிபியில் நம்ம அடுத்த வேல்யூ அடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜிபினா என்ன? முதல் உறுப்பு கூட அடுத்தடுத்த உறுப்பில் நம்ம என்ன பண்ணிக்கணும், அந்த பொது விகிதம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே பெருக்கிட்டே போகணும். முன்னாடி இருக்க உறுப்பு கூட பொது விகிதத்தை பெருக்குனா அடுத்த உறுப்பு கிடைச்சிரும். அப்போ கடைசி உறுப்பு இங்கே கொடுத்துருக்கிறது என்ன? ஒன்று பை பதினெட்டு. இது கூட நம்ம என்ன பண்ணணும், பொது விகிதத்தை பெருக்கணும். பொது விகிதம் தான் நம்ம கண்டுபிடிச்சோம். அப்போ ரெண்டு பை மூணு இது பெருக்குனா போதும். பாருங்கள், இப்போ ரெண்டு பை இது என்ன ஆகும், ரெண்டால் அடிச்சுக்கலாமா? அடித்தா இது ஒன்பதுன்னு ஆகும். அப்போ ஒன்று பை இருபத்தி ஏழு இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு பி தான் ஆன்சர்.